Radhe Krishna. இன்னைக்கு நாம படிக்கிறதுக்கு பல பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் இருக்குது. ஆனா முன்னாடி காலத்துல அப்படி எதுவுமே இல்ல. ஒருத்தங்க கல்வி படிக்கணும் அப்படின்னா 5 வயது முதல் 12 வயது வரை உள்ள காலத்துலதான் குருகுலத்துக்கு போவாங்க. அங்க உபநயன சடங்கு செஞ்சு ஏதாவது ஒரு ரிஷியோட ஆசிரமத்துக்கு போய் கல்வி பயிலுவாங்க. அப்படித்தான் கிருஷ்ண பகவானும் பலராமரும் குருகுலத்துக்கும் போயிருக்காங்க. பிருந்தாவனத்திலையும் கோகுலத்திலையும் குறும்புகள் மட்டுமே பண்ண இவங்க எப்படி அமைதியா அடக்க ஒடுக்கமா குருகுலத்துல கல்வி படிச்சிருப்பாங்க? குருகுலத்தில் சாதாரணமெல்லாம் இருக்க முடியாது, பல கட்டுப்பாடுகள் இருக்கும். அது என்னென்ன கட்டுப்பாடுகள், ஸ்ரீகிருஷ்ணர் எந்த ஆசிரமத்தில் படித்தார், இது பற்றியான பல விஷயங்களை இந்த வீடியோ பதிவுல இருந்து நாம தெரிஞ்சுக்கலாம். அன்றைய காலகட்டத்தில் ரிஷிகளுடைய ஆசிரமங்கள் நகரத்திற்கு வெளியே உள்ள காடுகளில் தான் இருக்கும். ஒரு மன்னனுடைய மகனானாலும் சாதாரண ஒரு ஏழையுடைய மகனானாலும் அங்கு எல்லோரும் சமமாக தான் இருக்க வேண்டும். குருதேவருக்கான பணிவிடைகளையும் செய்ய வேண்டும். குரு யாரை எதற்கு தகுதி உடையவராக கருதுகின்றாரோ அவனுக்கு அத்தகைய கல்வியை தான் அளித்து வந்தார். அப்படியே மதுரா வந்த பிறகு பலராம கிருஷ்ணருக்கு உபநயனம் செய்யப்படுகின்றது. உபநயனம் செய்துவிட்டால் அவர்கள் குருகுலத்திற்கு செல்ல வேண்டியது அவசியமாகின்றது. சகோதரர்கள் இருவருமே பிரம்மச்சாரி வேஷத்தில் குருகுலத்திற்கு செல்கின்றார்கள். மதுரா வந்த பிறகு அவர்கள் இருவருமே அரச குலத்து சிறுவர்கள். இருந்தாலும் அவர்கள் மர உரி தரித்துதான் பிரம்மச்சரிய வாழ்க்கையை ஏற்கின்றார்கள். இன்னைக்கு உஜ்ஜயினின்னு அழைக்கக்கூடிய அவந்திகாபுரிக்கு தான் குருகுல கல்வி படிக்க போனாங்க. உஜ்ஜயினி அப்படிங்கிறது இன்னைக்கு மத்திய பிரதேச மாநிலத்துல இருக்கு. இந்த உஜ்ஜயினின்னு சொல்ற அவந்திகாபுரிக்கு தான் சாந்திபனி முனிவர் கிட்ட கல்வி படிக்கிறதுக்கு போறாங்க. சாந்திபனி முனிவர் பிறந்தது என்னதோ காசியில தான். ஆனா அவருடைய ஆசிரமம் அமைத்திருந்தது அவந்திகாபுரியில். பல தேசத்து மாணவர்கள் அங்கு கல்வி பயில வருவதும் வழக்கமாக இருந்தது. பலராம கிருஷ்ணனுடைய குருகுல வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னுமே தெரிஞ்சுப்போம். விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து விட வேண்டும். அதாவது காலையில 4 மணிக்கே எந்திரிக்கணும். காலை கடன்களை முடித்துவிட்டு நீராடி சந்தியாவந்தனம் செய்து தர்ப்பண ஹோமம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். பிறகு ஆசிரமத்தை தூய்மை செய்து மெழுகி ஹோமம் செய்வதற்கு பொருட்களை எடுத்து வர வேண்டும். அதன் பிறகு அருகிலுள்ள கிராமங்களுக்கு சென்று பிச்சை வாங்கி கொண்டு வர வேண்டும். அந்த பிச்சையை அவன் குருதேவருக்கு முன்னால் வைத்து விட வேண்டும். அதிலிருந்து குரு எவ்வளவு பங்கு தருகிறாரோ அதே உணவாக உண்டு அவர்கள் நிறைவடைய வேண்டும். இதிலும் பிரம்மச்சாரிகள் ஒருவேளை மட்டுமே உணவருந்த வேண்டும் என்ற விதி கூட இருந்திருக்கின்றது. கண்ணனை யோசிச்சு பாருங்க, பிருந்தாவனத்துல ஒரு கணம் விடாம வெண்ண திருடுறவனுடைய வயிறு எப்படி வாடி போயிருக்கும். இந்த சாப்பிடுறது கூட பிற்பகலிலும் நீராடி சந்தியாவந்தனம் செய்த பிறகுதான் இந்த பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடியவர்கள் உணவருந்த வேண்டும். இனி குருதேவர் ஓய்வெடுக்கின்றார் என்றால் அவருக்கான பணிவிடைகளையும் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் குருதேவர் பல உபதேசங்களை செய்வார். பிறகு காற்றுக்கு சென்று காய்ந்த விறகுகளும் பழங்களும் கொண்டு வர வேண்டும். மாலையில் மறுபடி நீராடி ஹோமம் செய்ய வேண்டும். நள்ளிரவு வேளை வரை குருதேவருக்கு அருகில் அமர்ந்து அவருக்கு சேவை செய்து கொண்டு அவரது உபதேசத்தை கேட்பது குருகுல மாணவர்களுடைய வழக்கமாகவும் இருந்திருக்கின்றது. 12 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் உள்ள நேரத்துல மட்டும்தான் இந்த பிரம்மச்சாரி மாணவர்கள் தூங்க முடியும். இவர்கள் குருகுல வாசத்துல இருக்கும்போது காலணிகள் அணியக்கூடாது, எண்ணெய் தடவி கொள்ளக்கூடாது, தலைவாரி கொள்ளக்கூடாது. பூமியின் மீது தர்ப்பை புல்லை விரித்து அதன் மீதுதான் தூங்க வேண்டும். இப்படிப்பட்ட பல விதிகளையும் பிரம்மச்சாரி மாணவர்களாக இருந்த கிருஷ்ணரும் பலராமரும் கடுமையாக கடைபிடித்தார்கள். குருதேவரும் உடன் பயின்ற சக மாணவர்களும் பலராம கிருஷ்ணரை மிகவும் நேசித்தார்கள். அப்படி அவர்களுடன் பழக்கமான ஒரு நண்பன் தான் சுதாமா. ஒரு நாள் கிருஷ்ணரும் சுதாமாவும் தங்களுடைய குருதேவருடைய மனைவி நாணைப்படி காய்ந்த விறகுகளை கொண்டு வர காற்றுக்கு போறாங்க. அப்படி போகும்போது மாலை நேர புயல் வீசியது. பலத்த மழையும் பெய்ய தொடங்கிவிட்டது. நேரமும் இருட்டி விட்டதால இருவருமே ஆசிரமத்துக்கு வரக்கூடிய பாதையை மறந்துட்டாங்க. அதனால அன்னைக்கு இரவு முழுவதுமே ஒரு மரத்தின் கீழே அமர்ந்து விட்டார்கள். பொழுது விடிந்த பிறகு குருதேவர் அவர்களை தேடிக்கொண்டு காற்றுக்கு வருகின்றார். குருவின் நாணை அப்போது கூட அவர்கள் மீறாமல் விறகு எடுத்து வந்தார்கள். அந்த சிஷ்யர்களின் குரு பக்தியினால் குருதேவரும் மகிழ்ச்சியானார். அந்த நேரம் அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். நீங்கள் கற்றுக்கொண்ட கல்வி இந்த உலகத்தை விட்டு சென்றாலும் மறக்காது என்று ஆசியளித்திருக்கின்றார். பலராம கிருஷ்ணர் இனி கற்றறிய வேண்டியது ஏதும் இல்லை. ஆனால் உலக மக்களுக்கு பாடம் கற்பிக்க குரு சேவை மிகவும் முக்கியம் என்பதை உணர்த்தவே குருகுலம் சென்று சாந்திபனி முனிவரிடம் கல்வி படிக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாம 64 நாட்கள்ல ரெண்டு பேருமே எல்லா வேதங்களையும் உபனிஷதங்களையும் உபவேதங்களையும் வேதாங்கங்களையும் சாஸ்திரங்களையும் புராணங்களையும் படிச்சு முடிக்கிறாங்க. 64 நாட்கள்ல 64 PhD முடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். 64 டாக்டரேட் பட்டம் வாங்கிட்டாங்க. குருகுல கல்வி 64 நாட்கள் கற்று தேறி சாந்திபனி முனிவருக்கு குருதட்சணை அளித்து குருகுலத்திலிருந்து வெளியேறுகின்றார்கள். ஸ்ரீகிருஷ்ணர் பகவானாக இருந்தாலுமே அவர் எப்போதுமே அவருடைய குருதேவரை அவமதித்ததே கிடையாது. ஏன் தன்னை விட வயதுல பெரியவங்களை என்னைக்குமே அவர் அவமதித்ததும் கிடையாது. இந்த வீடியோவை கேட்கிறவங்க கிருஷ்ண பகவானை உணர்ந்தவங்க கண்டிப்பா உங்க ஆசிரியர்கிட்ட மரியாதையா நடந்துக்கோங்க. குரு பக்தியே இறைவனிடம் உங்களை கொண்டு சேர்க்கும். குருகுலத்துல கிருஷ்ணருடைய இந்த பிரம்மச்சரிய வாழ்க்கையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.